எல்லாருக்கும் வணக்கங்க. suriya 44 இந்த படம் சம்மந்தமாக ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை பற்றி உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணேன். ஆக்சுவலாக வந்து 2 நாளைக்கு முன்னாடியே நான் வந்து இந்த படம் இந்த டாபிக் தகுந்த மாதிரி நான் வந்து தமிழ்லாம் ரெடி பண்ணிட்டேன். பட் ஆனால் வந்து குயிக்காக வந்து இந்த டாபிக் என்னால் வந்து எடுக்க முடியல. ஸோ ரொம்ப லேட்டாக எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். கமெண்டில் வந்து எப்பா ஆல்ரெடி வந்து சொன்ன விஷயந்தான்ப்பா, நீ என்னப்பா புதுசாக ஏதாச்சும் இருந்தால் சொல்லு அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் ரொம்ப லேட்டு, ஏன்னா ஏகப்பட்ட ஒர்க்குகள் இருந்துச்சு. அதனால் வந்து இந்த டாப்பிக்கை வந்து சரியாக உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த படத்தில் வந்து suriya சார் வந்து கேங்ஸ்டராக வராங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா கிளிம்ஸ் வீடியோவும் பார்த்துட்டோம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கேரளாவில் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. ஆல்ரெடி வந்து ஊட்டியில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அந்தமானில் இந்த படம் சம்மந்தமான ஷூட்டிங்கை எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து எங்கே நடந்துகிட்டு இருக்குன்னா சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து எத்தனை சதவீதம் முடிஞ்சிருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து 45% இந்த படத்தோட ஷூட்டிங்கை karthik subbaraj எடுத்து முடிச்சிட்டாப்புல. செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இவ்வளோ வேகமாக நடக்கிறதுனால I think வந்து suriya 44 கண்டிப்பாக வந்து 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் இவங்க ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா செம்ம வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஜெட் வேகன் தான் சொல்லணும். அதே சமயம் இந்த படத்தோட அந்த ப்ரோஃபஷனல் சேல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்தை வந்து தமிழில் ரிலீஸ் பண்ணுறாங்க, தெலுங்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இரண்டு லாங்குவேஜ்லேயும் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட அந்த ஓடிடி ரைட்ஸ்லேருந்து தான் இவங்க வந்து இந்த படத்தோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கேட்டகரியாக இந்த படத்தோட பிஸ்னஸ் சேல் ஆகும். முதல்ல வந்து ஓடிடி ரைட்ஸ் வந்து யார் வாங்க போகிறா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து ரெண்டு கம்பெனிகிட்ட இருந்துச்சு. ஒன்று நெட்ஃப்ளிக்ஸ், இன்னொன்று வந்து அமேசான். ஸோ அமேசான் பிரைமை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டு எல்லா படத்தையும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் நெட்ஃப்ளிக்ஸும் அப்படி தான் செம்மையாக போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் தான் ஏகப்பட்ட தமிழ் படங்கள் விற்றுருக்காங்க. ஸோ அந்த வகையில் suriya 44 கண்டிப்பாக நெட்ஃப்ளிக்ஸ் தான் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் அமேசான் பிரைம் வந்து suriya 44 படத்தை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து உறுதியாக நம்பினேன். என்ன காரணம்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து 2D entertainer, அப்புறம் வந்து ஸ்டோன் பிஞ்ச், இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தோட ப்ரொடியூசராக இருக்கிறனால இந்த படம் வந்து கமர்ஷியல் ஃபார்மேட்டில் ரெடி ஆகிறதுனால இந்த படம் வந்து suriya சார் கெரியரில் கங்குவாக்கு பிறகு ஷூட்டிங் நடக்கிற ஒரு படமாக இருக்கிறதுனால எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதே சமயம் இவங்க வந்து இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் அந்த அமௌண்ட்டு டிமாண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் அமேசான் பிரைம் வந்து இந்த படத்தோட அந்த ஓடிடி ரைட்ஸை இவ்வளோ கோடி கொடுத்து வாங்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து பின்வாங்கிப்பாங்க அப்படிங்கிறது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ சூர்யா 44 பொறுத்த வரைக்கும் சைலண்டாக சம்பவம் பண்ணிட்டாங்க. எக்ஸாக்டாக வந்து இது வரைக்கும் சூர்யா சாரோட படத்துக்கு ஒரு ஓடிடி ரைட்ஸ் வந்து இத்தனை கோடி விற்றதே கிடையாது. அதுவும் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு கம்பெனி வந்து இவ்வளோ கோடி கொடுத்து suriya 44 படத்தோட ஷூட்டிங் முடிகிறதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு படத்தோட அந்த பிஸ்னஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற டேரக்டரோட முந்தைய படத்தையும் அப்புறம் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஹீரோவோட முந்தைய படத்தையும் சக்ஸஸை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் கங்குவா படத்தோட ஓடிடி ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80லேருந்து 95 கோடி கிட்ட சேல் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி கார்த்தி சுப்புராஜோட முந்தைய படம் ஜிகர்தண்டா XX இந்த படத்தோட அந்த சக்ஸஸ் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நல்ல லாபகரமான ஒரு படம் எல்லாத்துக்குமே. ஏன்னா ஓடிடியில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த படத்தை வந்து ரீவாட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஓடிடி கம்பெனிக்கு செம லாபத்தை ஜிகர்தண்டா XX கொடுத்துருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து இது வந்து செம ஹையான ஒரு கமர்ஷியல் படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு, அதே சமயம் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் வந்து Sana, so Santhosh Narayanan. So இவரோட மியூசிக்கில் வந்து முந்தைய படம் வந்து கல்கி. ஸோ இந்த படம் வந்து எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சக்ஸஸும் அந்தளவுக்கு உலகம் அறிஞ்ச ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட வந்து இந்த மூணு பேரோட முந்தைய படமும் வந்து செம்ம சக்ஸஸ்ஃபுல் அண்ட் லாபகரமான ஒரு படமாக இருக்குது. யாருக்குமே வந்து நஷ்டத்தை கொடுக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து செம்மையாக வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து எத்தனை கோடி கேட்டாலும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறத நெட்ஃப்ளிக்ஸ் முன்னாடியே சொல்லிட்டாங்க. பேச்சுவார்த்தை கடந்த 1.5 மாதமாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனால் ஃபைனல் பண்ணப்பட்டது பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி. எத்தனை கோடியில் இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் சேலாக இருக்குது தெரியுமா? 80 கோடி. கிட்டத்தட்ட வந்து கங்குவா படத்துக்கு நிகரான ஒரு ப்ரொஃபஷனல் சேல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சூர்யா சாரோட அந்த க்ரோத் லெவல் இப்போ வந்து ஏறிக்கிட்டே போகுது. ஸோ 44வது படத்தில் இவருக்கு இந்த அளவுக்கு க்ரோத் லெவல் இருக்குது. ஸோ இன்னும் ஏகப்பட்ட படங்களில் இவர் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ இவரோட 50வது படம் எத்தனை கோடி ஓடிடி ரைட்ஸ் போக போகுது அப்படின்னு யாராலையுமே கணிக்க முடியல. அந்த அளவுக்கு மனுஷன் வந்து சிகரத்தின் உச்சியை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். கூடிய சீக்கிரமே அதை அடைஞ்சும் தீர்வாப்புல. அந்த வகையில் இவரோட அந்த புகழை வந்து இந்த உலகத்துக்கே வந்து எடுத்து சொல்ல போகிறது கங்குவா திரைப்படம் தான். அது வந்ததுக்கப்புறம் சூர்யா சார்னா யார், அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த உலகம் அறியதாங்க போகுது. அதே மாதிரி ஒரு கேங்ஸ்டராக வந்து சூர்யா சார் வந்து மிரட்டி ரொம்ப நாளாச்சு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கேங்ஸ்டர் சூர்யாவை பார்க்கணும் ஏதாச்சும் ஒரு படத்தில் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கார்த்தி சுப்புராஜ் மாதிரி ஒரு இயக்குனர் கையில் சூர்யா சார் மாட்டினா அந்த படம் வந்து வேற மாதிரி தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் கேங்ஸ்டர் லுக்கில் சூர்யா சார் இந்த படத்தில் வரப்போகிறார் அப்படிங்கிறத கிளம்ஸ் வீடியோ பார்த்து தெரிஞ்சதுலேருந்து உண்மையிலே இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் எகிரி போய் தாங்க இருக்கு. ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் நமக்கு வந்து புதுமையான அனுபவத்தை கார்த்தி சுப்புராஜ் கொடுத்தாப்புல. ஸோ அந்த படத்தில் பார்த்த எல்லாமே வந்து நமக்கு புதிய அனுபவமாக தான் இருந்துச்சு. மேக்கிங் லெவலாக இருக்கட்டும், அந்த கலர் கிரேடிங்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், எல்லாமே வசனம் உள்பட எல்லாமே நமக்கு வந்து செம புதுமையான ஒரு அனுபவத்தை தான் கொடுத்துச்சு. அதே மாதிரி தான் இந்த suriya 44 திரைப்படமும் நமக்கு வந்து அது வந்து வேற ஒரு அனுபவத்தை தான் கொடுக்க போகுது. பக்கா கமர்ஷியலாக இருக்கிறனால என்ன மாதிரி கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் செம்ம என்கேஜிங்காக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் இந்த படத்தில் வந்து ஸ்ரேயா ஒரு கேமியோ ரோல் பண்ண போகிறாங்க. ஸோ கேமியோ ரோல்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பாட்டில் வந்து நடனம் ஆட போகிறாங்க. ஸோ இந்த விஷயத்த யாருமே எதிரே பார்க்கல, நான் உள்பட. ஸோ இருந்தாலும் வந்து ஸ்ரேயா இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து தமிழ் சினிமாவில் தலை காட்டாமல் இருந்தாங்க. எனக்கு என்னமோ சிவாஜி படத்துக்கு அப்புறமா திரும்பவும் தமிழ் சினிமாவில் இவங்க கால் எடுத்து வைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரேயா நடித்த எல்லா படங்களையும் விட சிவாஜி படம் தான் நமக்கு வந்து இன்னமும் ஞாபகத்தில் இருக்குது. அதை தவிர்த்து வேறு எதுவுமே நமக்கு வந்து ஞாபகத்தில் இல்லை. கடைசியாக நடித்த படம் சிவாஜி தான் நினைக்கிறேன். தப்பாக சொல்கிறேன்னா சரியாக சொல்கிறேன்னா தெரில, என் மைண்டுக்கு வந்தது இதுதான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஸ்ரேயா ஒரு தமிழ் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனம் ஆட போகிறாங்க. ஸோ இந்த பாட்டு இந்த படத்தில் உண்மையிலே வந்து செம குத்துப்பாட்டு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ பெப்பியான ஒரு சாங்கு, செம எனர்ஜெட்டிக்கான ஒரு சாங்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ santhosh narayanan மியூசிக்கில் ஒரு குத்துப்பாட்டு எப்படி வரும் அப்படிங்கிறத நமக்கு வந்து நிறைய படத்தில் கேட்டு புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் இந்த பாட்டு வந்து உண்மையிலே வந்து யூனிக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. suriya 44 அப்படிங்கிறது இந்த படத்தோட ஒர்க்கிங் டைட்டில். ஸோ கூடிய சீக்கிரமே மாசான செம கிளாஸான ஒரு டைட்டிலை கார்த்திக் சுப்புராஜ் தேர்ந்தெடுப்பார் அப்படிங்கிறது கோலிவுட் இண்டஸ்ட்ரியோட தகவலாக இருக்குது.